இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை நினைவு கூறும் வகையில் வரும் ஞாயிறு ஈஸ்டர் தினம் கொண்டாடப்படுகிறது. ஈஸ்டர் பண்டிகைக்கு முன்னுள்ள ஒரு வாரம் புனித வாரமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. கடந்த ஞாயிறு குருத்தோலை ஞாயிறு அனுசரிக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் தேவாலயங்களில் வழிபாடுகள் நடந்தன. பெரிய வியாழன் தினத்தை முன்னிட்டு நீலகிரி மாவட்டம் உதகையில் அமைந்துள்ள திரு இருதய ஆண்டவர் பேராலயத்தில் உதகை மறைமாவட்ட ஆயர் அமில்ராஜ் அவர்கள் தலைமையில் இயேசு தனது சீடர்களின் பாதங்களை கழுவியதை நினைவு கூறும் வகையில் ஆலயத்தில் உள்ள பனிரண்டு பேரின் பாதங்களை கழுவும் சடங்கு நடைபெற்றது. தொடர்ந்து ஆலயத்தில் சிறப்பு திருப்பலியும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திரு இருதய ஆண்டவர் பேராலயத்தில் பங்குத்தந்தை ரவிலாரன்ஸ் மற்றும் உதவி பங்குத்தந்தை பங்கு மக்கள் கலந்து கொண்டனர்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.